kadambamchannel நேயர்களுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் அமாவாசை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்றது தான் நான் சிந்திச்சிருக்கேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த அமாவாசை திதியை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு சமர்ப்பணம் பண்ணுற மாதிரி தான் நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயத்தில் சொல்லியிருக்கு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா பஞ்சமி வாராகிக்கு, அதே மாதிரி அஷ்டமி பைரவருக்கு, திரியோதசி அதாவது பிரதோஷம் சிவனுக்கு, ஏகாதசி பெருமாளுக்கு, அந்த மாதிரியே ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு இறைவனுக்கு நம்ம வந்து சமர்ப்பணம் பண்ணுறோம். அதே மாதிரியே அமாவாசை திதி பித்ருக்களுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய ஒரு தினம். பித்ருக்களும் தெய்வமும் சமம் தாங்க. நம்மளுடைய பழக்க வழக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா குல தெய்வ வழிபாடு நடக்கிறது உண்டு. இந்த குல தெய்வ வழிபாடு ஒன்றும் கிடையாதுங்க. நம்மளுடைய மூதாதையர் தான் தெய்வமாக இருந்து நம்ம குலத்தை காப்பாங்க. இன்னைக்கு பல பேரோட வீட்டில் குல தெய்வமே யாருன்னு தெரியாமல் போயிடுச்சுங்க. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்மளுக்கு வர சங்கதையருக்கு நம்ம வந்து நம்மளுடைய குல தெய்வத்தோடைய பெருமைகளை சொல்லி வளர்க்கணும், குல தெய்வத்தோடைய பேர் சொல்லி வளர்க்கணும், குல தெய்வம் எங்கே இருக்குன்னு கூட்டிகிட்டு போய் காட்டணும். வருடம் ஒரு தடவை எல்லா அங்கும் பங்காளிகளோடு சேர்ந்து போய் குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அந்த குலம் வாழ்ந்த இடத்துல போய் நம்ம வந்து ஒன்றா கூட்டாஞ்சோறு மாதிரி நல்ல ஒரு உணவு சாப்பிடணும். இதெல்லாம் பண்ணாதான் நம்மளுடைய மூதாதையர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்குங்க. இது வந்து குலதெய்வம் மூலமாக செய்யறது. இதே மாதிரி இந்த அமாவாசை திதி அன்னைக்கு நம்ம வந்து மூதாதையர்களை நினச்சி தர்ப்பணம் கண்டிப்பாக பண்ணணுங்க. நம்ம சாஸ்திரத்தில் வந்து அஞ்சு கடமை வந்து ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. அது யக்ஞம்னு சொல்கிறாங்க. என்னென்ன யக்ஞம் ரொம்ப முக்கியமான யக்ஞம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம யக்ஞம், பித்ரு யக்ஞம், தேவ யக்ஞம், பூத யக்ஞம், மனுஷ யக்ஞம். இப்போ யக்ஞம்னு சொன்ன அஞ்சு கடமை, யக்ஞம்னா கடமைன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு கடமைகளை சொல்லியிருக்கிறேன். பிரம்ம யக்ஞம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகை இல்லைன்னா வந்து இந்த அண்டத்தை, இந்த யூனிவர்ஸை படைச்சவங்களை வந்து பிரம்ம யக்ஞம்னு சொல்கிறோம். இதை டெய்லி நம்ம வழிபாடு பண்ணணும். அதாவது வழிபாடு பண்ணணும்னா நம்ம பார்த்திங்கன்னா பிராமின்ஸ்லாம் காலையில் வந்து சந்தியாவந்தனம்னு பண்ணுவாங்க. இந்த சந்தியாவந்தனத்தில் காயத்ரி மந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த காயத்ரி மந்திரம்ன்றது ஒன்றும் பெருசாக கிடையாதுங்க. இந்த யூனிவர்ஸை பற்றி சொல்லக்கூடிய ஒரு மந்திரம், அந்த யூனிவர்ஸுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லுவாங்க.
இதை வந்து நம்ம ரொம்ப சுலபமாக சொன்னோம்னா மூன்று பெரிய கடவுளான பிரம்மர், நாராயணர், சிவன், சக்தி, அதாவது வந்து பெண் தெய்வம், இந்த நாலுத்தையும் காலை நேரத்தில், மதியம் நேரத்தில், இரவு நேரத்தில் சிந்திக்கக்கூடிய பழக்கம் கொண்டு வந்தோம்னா பிரம்ம யஜ்ஞம் நடந்துடும். பித்ரு யஜ்ஞம், இதாவது இந்த யஜ்ஞத்திலே ரெண்டாவதாக வர்றது வந்து பித்ரு யஜ்ஞம். அந்த யஜ்ஞத்தை பற்றி தான் நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். அதனால் மற்ற யஜ்ஞத்தை சொல்கிறாங்க. தேவ யஜ்ஞம், தேவ யஜ்ஞம்னா இந்திரன், வருணன், பஞ்சபூதங்களை நினைக்கக்கூடிய விஷயம் வந்து தேவ யஜ்ஞம்னு சொல்கிறாங்க. சரி, பூத யஜ்ஞம். பூத யஜ்ஞம்னா நேற்று நம்ம வந்து ஆடி பெருக்க பற்றி பார்த்தோம். நேச்சர், அதாவது இயற்கையை வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து நாலாவதாக வருது. இயற்கையை வழிபாடு பண்ணுறது நம்மளோட கலாச்சாரத்திலே இருக்குது. பார்த்திங்கன்னா தைப்பொங்கல், ஆடி பெருக்கு, ஆயுத பூஜை, இதெல்லாம் வந்து இயற்கையை வந்து பரிசாற்ற விதத்தில் இருக்குது. அதாவது நம்மளுக்கு உதவி செஞ்ச இயற்கை, விலங்கினங்கள், பூச்சி, இதெல்லாம் வந்து நம்ம தெய்வமாக நினைக்கணுன்றது தான் வந்து இந்த பூத யஜ்ஞம்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் மனுஷ யஜ்ஞம். மனுஷ யஜ்ஞம்ன்றது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம கூட இருக்கிற சராசரி மனிதர்களை மதிக்க கற்றுக்கணுன்றது தான் மனுஷ யஜ்ஞம். அவங்கள தேவையில்லாமல் அவமானப்படுத்தக்கூடாது. நீ உயர்ந்தவர் தாழ்ந்தவர்ன்ற ஒரு வேறுபாடு, அதனால் வரக்கூடிய மன வருத்தங்கள்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து மனுஷ யஜ்ஞம். இதெல்லாம் நம்ம ஒன்றும் பித்ரு யஜ்ஞமை பார்க்கல. பித்ரு யஜ்ஞம் பிரம்ம யஜ்ஞக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து பித்ரு யஜ்ஞத்தை சொல்கிறோம் அப்படின்னா பித்ரு காரியங்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் ரெண்டாவது கடமையாக இதை செய்யணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. என்ன கடமை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை திதி அன்னைக்கு நம்ம வந்து நம்மளுடைய மூதாதையருக்கு தர்ப்பணம் பண்ணணும். அதே மாதிரி அவங்களுக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்றது வந்து நம்ம சாஸ்திரம் சொல்கிறது. பன்னெண்டு அமாவாசை இருக்குங்க ஒரு வருஷத்தில். இந்த பன்னெண்டு அமாவாசையும் பண்ணணும். அதே மாதிரி இறந்தவர்களுக்குன்னு ஒரு திதி வரும். அந்த திதி நாட்களில் அவங்களுக்கு தேவசம் பண்ணணும். இதுதான் வந்து நம்மளுக்கு பித்ரு யஜ்ஞத்தோட கடமையாக சொல்லப்படுறது. சரி, பன்னெண்டு அமாவாசை பண்ணணும்னா கூட பரவாயில்ல, நாலு அமாவாசையாக முக்கியமாக பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆடி மாதம், புரட்டாசி மாதம், தை மாதம், மாசி மாதம். ஏன் இந்த நாலு மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலத்தை ரெண்டாக பிரிக்கணும். உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம். உத்தராயண புண்ணிய காலத்தில் ரெண்டு அமாவாசை, தை மற்றும் மாசி. தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஆடி மற்றும் புரட்டாசி. சரிப்பா, இந்த நாலு அமாவாசை முடியலனாலும் மூணு அமாவாசைன்னு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை தான் மாலை அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை தினத்தன்றாவது நம்ம வந்து பித்ருக்களை நினச்சி தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தர்ப்பணம்ன்றது ஒரு வாத்தியாரை கூப்பிட்டு பண்ணலாம். இல்லை இல்லைப்பா எனக்கு வாத்தியாரை கூப்பிட்டு அவங்களுக்கு தட்சிணை கொடுக்குற அளவுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னா ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க, எள்ளு எடுத்துக்கோங்க. உங்கள் கட்டை விரலுக்கு நடுவில் வந்து அந்த எள்ளு தண்ணியை வந்து விட்டு ஒரு சொம்பில் வந்து அது கீழே பிடிக்கிற மாதிரியா மூன்று தலைமுறையை நினச்சி நீங்கள் வந்து அந்த தர்ப்பணத்தை பண்ணணும். இந்த மூன்று தலைமுறை யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசு, ருத்ர, ஆதித்ய. வசுன்றது தந்தையை குறிக்கக்கூடியது, ருத்ர தாத்தாவை குறிக்கக்கூடியது, ஆதித்ய அப்படின்னு சொன்னோன்னா கொள்ளு தாத்தாவை குறிக்கக்கூடியது. இந்த மூன்று பேர்கள் சொல்லி, தாத்தா மட்டும் இல்லை பாட்டியும் சேர்த்து சொல்லிக்கணும். உங்களுக்கு யார் யாரெல்லாம் தெரியுமோ, மூன்று வம்சாவளியில் யார் யாரெல்லாம் தெரியுமோ அவங்கள எல்லாரையும் சொல்லி தர்ப்பணம் விட்டீங்கன்னா அவ்வளோ நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு வந்து பித்ரு சாபம் நீங்கி பித்ருக்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். பித்ருக்களோட ஆசீர்வாதம் கிடைச்சா உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே வந்து சாதகமாக முடியும். ஒரு பழமொழி கூட இருக்குது, திதி கொடுத்தால் விதி மாறும்னு சொல்லிட்டு. திதி கொடுத்தீங்கன்னா வந்து உங்கள் விதியே மாறும். இந்த தர்ப்பணம் மட்டும் பண்ணுறது இல்லாமல் வேறு என்னப்பா செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னதே சொன்ன மாதிரியே இந்த அமாவாசை திதியில் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணலாம். குலதெய்வ வழிபாடு, யார் உங்கள் குலதெய்வமோ அந்த குலதெய்வத்தோட பெயரை ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். ஏன்னா ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு முனீஸ்வரர் குலதெய்வம், முனீஸ்வரரோட காயத்ரி மந்திரம் சொல்லலாம். தெரியாதவங்க வந்து ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நம, ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமஹம் அப்படின்னு வந்து நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்தை நீங்கள் வந்து பிரார்த்திச்சு அந்த குலதெய்வத்தோட பேரை வந்து நூற்றி எட்டு தடவை இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு சொல்லும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரி, இது மட்டும் இல்லை, இந்த நம்ம கொடுக்குற தர்ப்பணத்தை எடுத்துட்டு போய் நம்மளுடைய பித்திருலோகத்தில் இருக்கிற மூதாதையர்களுக்கு கொடுக்கக்கூடிய அம்பிகை யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேஷ்டாதேவி. இந்த தேஷ்டாதேவியை இந்த தினத்தில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. அந்த எடுத்துட்டு போய் கொடுக்கக்கூடிய ஒரு தூதுவராக, மெசஞ்சராக யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காகங்கள் இருக்குது, சனி பகவான் இருக்கிறார். அதனால் வந்து காக்காக்கு நாளைக்கு வந்து சாப்பாடு போடுறது வந்து ரொம்ப விசேஷம். இந்த தினத்தில் அமாவாசை தினத்தில் வந்து சாப்பாடு போடுறது ரொம்ப விசேஷம். நீங்கள் வந்து கோதானம் பண்ணலாம். கோதானம்ன்றது வந்து பசுமாட்டை தானம் பண்ணலாம். இப்போல்லாம் வந்து பசுமாட்டு தானம்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா பசுவுக்கு அரிசி, வெல்லம், எள்ளு, தாய் தந்தையர்கள் இல்லாதவர்கள் அரிசி, வெல்லம், எள்ளை கலந்து அந்த பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு தாய் தந்தையர் இருக்காங்க, இருந்தாலும் என் பித்திருக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அரிசி வெல்லத்தை கலந்து அந்த மாட்டுக்கு கொடுக்கலாம். வாழைப்பழத்தை மாட்டுக்கு கொடுக்கலாம். யாரெல்லாம் ஏழையாக இருக்காங்களோ அவங்களுக்கு உணவு கொடுக்கலாம், அவங்களுக்கு ஆடைகள் கொடுக்கலாம். நோய்வாய்ப்பட்டு தினமும் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, உங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் அமாவாசை தினத்தன்னைக்கு சொல்கிறேன். ஒரு வந்து பித்தளை பாத்திரத்தில் வந்து நெய் ஊற்றி அதை தானமாக கொடுங்க. ஒவ்வொரு அமாவாசை கொடுத்துக்கிட்டே வாங்க, உங்கள் உடம்புல இருக்கிற நோய் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகிடுங்க. இது வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்க ஒரு பரிகாரமாக இருக்குது. இதெல்லாம் வந்து அமாவாசை தினத்தன்னைக்கு செய்யலாங்க. இதெல்லாம் செய்யலைன்னா என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
இதெல்லாம் செய்யலைன்னா பித்ரு கோபம் வரும், கோபத்துக்கு அப்புறம் தோஷம் வரும், தோஷம்க்கு அப்புறம் சாபம் வரும். சரி, என்னப்பா கோபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு ஆகுது. என் பிறந்த நாள் அன்றைக்கி ஒரு ஸ்வீட் பண்ணலன்னா எனக்கு கோபம் வருது. இதே கோபம் தானே பித்ருக்களுக்கும் இருக்கும். நம்ம வீடை தேடி பித்ருலோகத்துலேருந்து வந்து ஒரு வேளை உணவு கொடுக்கலன்னா என்ன ஆகும்? கோபமாக மாறும். இதை தொடர்ந்து செய்யும்போது தோஷமாக மாறும். இது கூட பல தவறுகள் செய்யும் பொழுது அதாவது சாபமாக மாறும். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கூட பிறக்கிற சகோதர சகோதரிகளுக்கு, இல்லை கூட பிறந்தவங்களுக்கு, இல்லை செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் விடும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, பித்ருக்கள் வந்து சாபம் விடுவாங்க. தான் சேர்த்து வச்ச சொத்துல சரி பாதியாக வந்து உங்களுடைய சகோதரர்களுக்கு கொடுக்கணும். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அவங்க இல்லைன்றதுனால கொடுக்காம விடுறது. இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா பித்ரு சாபமாக மாறும். இந்த பித்ரு சாபம் தான் பின்னாடி வந்து ஜாதகத்தில் பிரதிபலனாக தெரிஞ்சு பல கஷ்டங்கள் வந்து நம்மளுடைய வம்சாவளியெல்லாம் வந்து படுற மாதிரி இருக்கும். அதை தவிர்க்கணும்னு சொன்னோன்னா நம்ம வந்து இந்த பித்ரு காரியங்களை இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு தொடர்ந்து கண்டிப்பாக செய்யணுங்க. இந்த ஜாதகத்தில் இந்த பித்ரு தோஷம் பித்ரு சாபம்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஏற்கனவே ஒரு காணொலி சொல்லியிருக்கேன். இருந்தாலும் சுலபமாக சொல்லணும்னா சூரியனுடைய நிலையை பொறுத்து தான் வந்து இந்த பித்ரு சாபங்களை கண்டுபிடிக்கலாம். சூரியன் நீச்சம் அடையிறது, சூரியன் கூட ராகு கேது சேர்றது, சூரியன் கூட பகை கிரகங்கள் சேர்றது, இது மட்டும் இல்லை ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதில் வந்து ராகு கேது இருக்கிறது, இதை போல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பித்ரு தோஷமாக பித்ரு சாபமாக ஜாதகத்தில் பார்க்கப்படுது. இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னா இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு நான் முன்னதே சொன்ன மாதிரியா நல்ல விஷயங்களை நிறைய செய்து நிறைய புண்ணிய காரியங்களை நம்ம வந்து சேர்த்து வச்சுக்கணுங்க. இந்த அமாவாசையை எப்படி செய்யணும்னா ஸ்ரத்தையோடு செய்யணும். ஸ்ரத்தை அப்படின்னா நம்பிக்கை. நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அதோடைய பரிபூரணமான நம்மளுக்கு வந்து அருள் கடாட்சம் பித்ருக்களிலேருந்து கிடச்சி நம்ம எல்லாம் சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.